வித்து ஸ்டேஜ் விதை சந்தை மட்டும் வச்சிருக்காங்க.
நிகழ்ச்சியோட இறுதிக்கு வந்துட்டோம். நம்ம நிகழ்ச்சி இறுதின்றது விதைப்பணியோட
நம்ம எல்லாமே பயன்படுத்தலாம் தான். நம்ம என்னன்னா அந்த ஒரு வெரைட்டி பயன்படுத்தி இப்போ இதெல்லாம் பார்த்தோம்னா இதுதான் ஹைபிரிட் நினச்சிக்கிறாங்க.
ஒரு முக்கிய அறிவிப்பு. நம்ம பனங்காடு அறக்கட்டளை பனை கனவு திருவிழா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு
இதுதான் நேச்சுரல், இதுதான் நேச்சுரல். இதுதான் ஒரு ஒரு நிலப்பகுதியோட இது எல்லாமே. ஓ, ஓகே தக்காளி தான்.
அதான் ஒரு ஒரு இதுல மாவட்டம் அந்த இதுல எடுத்துன்னு வர மாதிரி.
ஓகேங்களா? ஷேப்பு இருக்கிறதுனால நீங்க வேற வேற ஒரு ஒரு நிலப்பகுதிக்கு நிறமும் சுவையும் வடிவம் கூட மாறும்.
பனை கனவு திருவிழா பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டும் திட்டமிட்டிருக்காங்க. அதுக்கான அறிவிப்பை வந்து பனங்காடு குழு வந்து வெளியிட்டிருக்கோம். அதுக்கான அவங்க ஆதரவு எல்லாரையும் வந்து பனங்காடு குழு வந்து எதிர்பார்க்குறாங்க. அதுக்கான அறிவிப்பை பனங்காடு அறக்கட்டளை விரைவில் வந்து கொடுப்பாங்க. மணி நனாவும் தீப நனாவும் வராதீங்க.
அந்த மாதிரி தான் கிலோ முன்னாடியே ஆனால் சொல்லிட்டேன்.
தொடாம பாருங்க.
எல்லாமே எங்களோட தான். எங்களோட நாங்கள் வச்சுட்டு சீட்ஸ் எல்லாம் எல்லாம் ஒரே பக்கம் அங்கே ஏற்ற மாதிரி இருக்குங்க. அந்த லைன் ஃபுல்லாக நம்மளோட தான். அதெல்லாம் காட்டி அதை வந்து இது நாங்களாவது விதை சேகரிக்கிறதுக்கு அழிஞ்சு போனதை மீட்டெடுக்கிறதுக்கு வந்து இது பண்ணுறோம். வீடியோ பார்த்துட்டு இருந்து அதை நான் வளர்க்குறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர்.
மற்றொரு சிறப்பான அறிவிப்பு, பனங்காடு அறக்கட்டளை வந்து பனையேறி.
நீட்டு போடலாங்க வேணும்.
அதான் தேர்ந்துருச்சு தேர்ந்துருச்சு.
அம்மா இதை புடிங்க. அந்த வேணா ஃபோன் நம்பர் வாங்கிக்க பாப்பா.
செங்கீரை கீரை செங்கீரை கீரை.
செங்கி.
இது என்னது? இது வெண்டையா?
வராது.
మార్చిలో నెక్స్ట్ మంత్ March April. எனக்கு இஞ்சி கால் கிலோ.
இது என்ன இஞ்சி இது?
ఇవి రెండు బీ டப்பா கொடுத்துருவா.
உப்பு கலர்ல இருக்கு பாருடா.
ஆ, டப்பா கொடுங்க.
அதிரசம், பூங்கார் அதிரசம், ராகி அதிரசம்.
எது அதிரசம்?
பூங்கார்ன்றது பாரம்பரிய அரிசி ஒண்ணு.
ஓ ஓ ஏதோ ஒன்று வச்சு கொடுங்க.
ஆ போலாம் போலாம், வெயிட் பண்ணு. பருத்தி பால்.
சந்தையா உருவெடுக்கணும், அது தொடர்ச்சியா இயங்கணும் அப்படிங்கிற முன்னெடுப்போட அங்க இருக்கக்கூடிய இயற்கை உற்பத்தியாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அங்க வர மார்ச் பத்தாம் தேதி பாரத் கல்லூரியில ஒரு மாபெரும் மரபு சந்தை நடக்க காத்திருக்கு. அங்க மரபு ரீதியா உள்ள கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெறணும் அப்படிங்கிறது, மரபு மருத்துவங்கள், அப்புறம் இசை நிகழ்ச்சிகள், அப்புறம் கதை சொல்லி, இந்த மாதிரி பல பல நிகழ்வுகளை உள்ளடக்கி அங்க மக்களை மரபு நோக்கி நடக்க முன்னெடுக்கிறதுக்கான முதல் வாய்ப்பா தஞ்சாவூர்ல தொடர்ந்து செயல்பட இருக்கிறோம். ஆஹ் அதற்கான வெளியீடு தான் இங்க. இப்போ இதை தொடர்ந்து ஆமா, ஆஹ் இப்போ இங்க எப்படி நம்ம ஒரு உணவை தேடி ஒரு விதையை தேடி நம்ம வந்திருக்கிறோமோ அதே மாதிரி அந்த பக்கத்துல அந்தந்த மாவட்டத்திலையும் இடம் தோன்றணும் அப்படிங்கிறதான் ஆளுநரோட கனவு. அதை தொடர்ந்து அந்தந்த மாவட்டங்களையும் முன்னெடுத்து செயல்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில தஞ்சை சார்ந்த மக்கள் இங்க இடம்பெற்றிருந்தீங்க அப்படின்னா ஆஹ் கட்டாயம் சந்தைக்கு வருகை தரணும். அங்க இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம எடுத்துக்கணும். அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் ஒருங்கிணைப்போட முன்னெடுப்போட முதற்கட்டமா நம்ம எடுக்கிறோம் புதிய பேருந்து நிலையத்துக்கு அருகில. சரிங்களா? இப்போ நம்ம விவசாயி ஞானகுரு அண்ணா பேசுவாரு.
ஆயா கேட்டாங்க. சிவப்பு கலர் மொச்சை.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஞானகுரு. எதுக்காக சந்தை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, விவசாயியாக இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும், விளைபொருட்களை பொருட்களை தயார் பண்ணி தயார் பண்ணிக்கிறோம்.
இதோ இருக்கு பாரு, ஊதா பட்டாணி.
அதுக்கப்புறம் சந்தைப்படுத்துறது பெரிய சிக்கலாக இருக்குது.
பட்டாணி இல்லாடி பட்டை அவரை. பட்டாணி தாண்டி போட்டிருக்கு.
அதை வந்து நம்ம அதெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள், இதெல்லாம் எங்கே கிடைக்கும், இயற்கை முறையில் ரொம்ப பேர் தேடுறாங்க, ஆனா கிடைக்கல.
அதோ இந்த பக்கம் சொல்ற.
ஆஹ் அதுக்காக தான் நம்ம தஞ்சாவூர்ல நம்ம மாவட்டங்கள் அங்க சுற்றி இருக்கிற அந்த வட்டத்துல இருக்கிற மக்கள் வந்து வாங்குவாங்க.
தொழிலாளி அப்படின்றவர் வந்து வெறும் கல் இருக்கிறவர், பதநீர் இருக்கிறவர், கருப்பட்டி காய்க்கிறவர், இதுல வந்து ஓலை பொருட்கள் மட்டும் செய்கிறவர் அப்படின்ட்டு இல்லாம பனை தொழிலாளி அப்படின்னா வருஷம் முழுசும் ஒரு ஒரு வாழ்வியலை உண்டாக்கக்கூடிய
நன்றி.
ஆ, இதெல்லாம் சும்மா கிடையாது. இப்ப இங்க வாங்குனதெல்லாம் போட்டு வளர்த்து.
வந்து ரொம்ப காலமாக சுந்தரண்ணா செந்தில் கூட எல்லாம் நிறைய தொடர்புல இருக்காங்க. இங்கெல்லாம் பல இடத்துக்கு போயிட்டு வரும்போது ஒவ்வொரு ஊர்லேயும் போன வருஷம் நான் வில்லேஜ் திருவிழா கூட வந்திருந்தேன். அப்போ கூட நான் ஒரு திட்டமிட்டு இப்படி நம்ம ஊர்லேயே ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு. அதுக்குண்டான சூழல் இப்போ தான் வந்திருக்குது. எல்லாருமே தேடிட்டு இருக்காங்க இயற்கையிலே விளைஞ்ச விளைபொருட்களை வாங்கணும்னு சொல்லி, ஆனால் கிடைக்கல. அதுக்காக தான் ஒரு முன்னெடுப்பை நம்ம தஞ்சாவூர்ல ஆரம்பிக்கிறோம். தொடர்ந்து எல்லா மாவட்டத்திலையும் முன்னெடுத்து எல்லாரும் நடத்தணும்னு கேட்டுக்கிறேன். இங்கே வந்து இருக்க மக்கள் வந்து நம்ம தஞ்சாவூர்லேயே வந்து ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
வரும். பனை தொழிலாளி அப்படின்றவர் வந்து வெறும் கல் இருக்கிறவர், பதநீர் இருக்கிறவர், கருப்பட்டி காய்ச்சுறவர், இதுல வந்து ஓலை பொருட்கள் மட்டும் செய்கிறவர் அப்படின்ட்டு இல்லாம பனை தொழிலாளி அப்படின்னா வருஷம் முழுசும் ஒரு ஒரு வாழ்வியலை உண்டாக்கக்கூடிய ஒரு ஆஹ், ஒரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய.